இவன் யாரோ இவன் யாரோ வந்தது எனக்காக, சிரிக்கின்றான் ரசிக்கின்றான் எனக்கே எனக்காக. என்னாச்சு எனக்கே தெரியவில்லை, என் மூச்சில் காய்ச்சல் குறையவில்லை. அட என்ன இது என்ன இது இப்படி மாட்டிக்கொண்டேன். இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா யாரிடம் கேட்டு சொல்வேன், இதை யாரிடம் கேட்டு சொல்வேன். இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. திடீர்னு புயல் மாதிரி வந்துட்டான், என்னைய பூ போல அள்ளி கொண்டு போயிட்டான். இன்னைக்கு நாள் ரொம்ப நல்ல நாள், எனக்கு பிடிச்ச நாள். காலையிலேருந்து இவ்வளோ நேரம் என் சூர்யா கூடவே இருந்திருக்கேன். அவனை பக்கத்துலேயே இருந்து பார்த்தேன். அவன் என்னையவே பார்த்துட்டே இருந்தா, சிரிக்கிறான். என் சூர்யா சிரிப்பு எவ்வளோ அழகு. நாள் பூரா அவனை பார்த்துக்கிட்டு அவன் கூடவே இருக்கலாம் போல இருக்கு. என் மேல நான் வச்சதை விட அதிகமாக அன்பு வச்சிருக்கான். இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? எனக்கு சூர்யாவை சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப பிடிக்கும் நான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனா சூர்யா வெளியூர்ல இருந்தா அவனுக்கு எப்படி என்னை பிடிச்சிச்சு? ரயில்வே ஸ்டேஷன்ல என்னை பார்த்த உடனே பிடிச்சி போச்சுன்னு சொல்றான். இதெல்லாம் உண்மையிலே அதிசயம்தான். என்னை எப்போ வருவான்? ஆமா, இப்ப என் சூர்யா வண்டி ஏறிப்பானா? பாவம், வந்து ஒரு வீட்டில் கூட தங்க அவனால முடியல. சொந்த வீட்டில் இருக்க வீட்டுக்கே பயந்துட்டு ஓடுறான். பாவம் சூர்யா, என் வீட்டுக்கு கூட அவனை கூட முடியல. ஆனா என்ன நான் எப்போதும் அவன்கிட்ட பேசுவேன். எனக்கு தான் புது போன் வாங்கி தந்திருக்கான்ல. ஐயோ போனு, சூர்யாட்ட போன கொடுத்து அவன் தராமலே போயிட்டானே. ஐயோ, என்ன நான் அவன்கிட்ட எப்படி பேசுவேன்? இனி வீட்டில் கூட யார் போனே வாங்கி பேச முடியாது, நெட்ட மாதிரி போன கூட வாங்கி பேச முடியாது, சந்தைகளை விடுவாவே. போச்சு, அவ்வளோதான். என்ன நான் சூர்யாட்ட பேசவே முடியாது. சூர்யாவும் நானும் அப்பாட்ட மாட்டிக்கிட்டோம். சூர்யா கிட்ட என்ன நான் பேசவே முடியாதா? எங்க அப்பா இப்படி பார்த்துட்டு ஏசுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் ரொம்ப நேரம் சூர்யா கூட சுற்றி இருந்ததுனால அப்பா இன்னும் தேடி இருப்பா போல்க. அதனால தான் எதிர்பார்த்துட்டே நின்றுருக்காவ. அங்கே ரெண்டு பேரும் பைக்கில் வந்து இறங்குனது கரெக்டாக பார்த்துட்டாவ. இனி நான் போய் சொல்லவே முடியாது. எது சொன்னாலும் இனிமே சந்தேகம் தான் படுவாவ. சூர்யா வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும் அப்படி என்ன பெரிய சண்டை, ஏன் இப்படி சொல்லியாவ? அந்த வீட்டில் யார் கூடயும் பேசக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? மற்ற வீட்டை பேசலனாலும் சூர்யா கூட பேசாம நான் எப்படி இருக்க முடியும்? எனக்கு அப்பா சொன்னதுலேருந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பா எப்படி கோபப்படுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அப்பாவும் அம்மையும் நம்மளை புரிஞ்சுக்கிடுவாவேன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அப்பா இவ்வளோ கோபப்படியாவே, எதுக்கு இப்படி கோபப்படியாவே? அப்படின்னா நான் இனிமேல் சூர்யாவை பார்த்து பேசவே கூடாதா?
சூர்யா இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது.
சரோஜக்கா சரோஜக்கா, எப்பாடா வீட்டுக்கு வந்துட்டீங்களா? ஆமா அவரங்க. என்னக்கா மூஞ்சியெல்லாம் வாடி போய் கிடக்கு? இந்நேரத்துக்கு சிரிச்சு சந்தோஷமா ஆடி பாட்டு கிடப்பேன்னு நினச்சிட்டு வந்தேன். ஆமா எப்போ வந்தியா?
நான் கொஞ்சம் முந்தி தான் வந்து நெட்ட மாதிரி.
சொல்லியிருந்தா நான் தோட்டத்தை விட்டு ஓடி வந்திருக்க மாட்டேன்ல. உங்களால இப்போ எனக்கு ஆறு நேரம் சம்பளம் போச்சுக்கா.
நீ எதுக்கு வந்த நெட்ட மாதிரி?
ஏக்கா நீங்க போன நேரத்துல இருந்து உங்க அப்பாவுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல.
அப்படியா? போன உடனே கேட்டுட்டாவ்ளோ?
ஆமாக்கா, தோட்டத்தில் போய் கால் மிதிச்சது தான் ஒரே கேள்வி. எத்தனை தடவை தான் போய் சொல்லிட்டு ஏமாத்தி ஏமாத்தி ஓட முடியும்? அங்கனுக்காவ இங்கனுக்காவ வேலை செய்வன்னு எதை எதோ சொல்லி பார்த்தேன், ஒன்றும் முடியல. ஆனால் உங்க அப்பா எதையுமே நம்புற மாதிரி இல்லைக்கா. நான் எந்த பக்கம்னாலும் சுற்றி சுற்றி அங்கேயே வந்துன்னு கேட்காவ. அந்த ஐம்பது ஏக்கரில் நான் எங்கே நிற்கேன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி வந்துறியாவ. நான் கூட இவ்வளோ பெரிய தோட்டத்தில் எப்படி கண்டுபிடிப்பாவேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் அங்கே தோட்டத்தில் இல்லைங்கதை உங்கள் அப்பா கேட்ச் பண்ணிட்டாவக்கா. அதனால தான் உங்கள் அப்பா என் பின்னாடியே வந்து கேள்வியாக கேட்டிருக்காவ. மதியம் வந்துச்சு, இதுக்கு மேலே இங்கே நிற்கக்கூடாதுன்னு பசிக்குதுன்னு ஒரே ஓட்டமாக ஓடிட்டேன் வீட்டுக்கு.
நெட்ட மாதிரி நீ சொல்கிற கரெக்டு தான். எங்கள் அப்பா கண்டுபிடிச்சிட்டாவே.
என்னக்கா சொல்றியா? உங்ககிட்ட கேட்டாவளோ?
ம், கேட்டது மட்டும் இல்லை, நானும் சூர்யாவும் வண்டியில் வந்து இறங்குனதை பார்த்துட்டாவ நெட்ட மாதிரி.
ஐயோ, என் வேலை அவ்வளோதான் சோலி முடிஞ்சா?
போப்ல, அதுதான் முக்கியமா இப்போ.
ஏக்கா நான் வேலைக்கு மேலே எங்கள் அம்மா என்னை பிச்சு விடுவாக்கா. அது மட்டும் இல்லாமல் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அந்த வீட்டில் கிடந்தேன்னு வச்சுக்கிடுங்க. எங்கள் அம்மா பேசிய பேச்சில் எனக்கு காது செவிடா போயிடும். அப்புறம் ஒருத்தனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட மாட்டான். தினாம அதிலே கிடந்து எங்கள் அம்மாட்ட ஏச்சி வாங்கிட்டு கஞ்சி தான் வாங்கி குடிச்சிட்டு கிடக்கணும்.
அதான் உனக்கு மாமா இருக்கார்லாப்ல.
அவரா? அவர் எனக்கு பிடிக்காது.
அப்படின்னு ஆனந்த் இருக்கார்ல.
ஏக்கா அவன் இருக்கா இவன் இருக்கான்னு என்னை வேலையை விட்டு போன்னு சொல்றீங்களோ?
இல்லை நெட்ட மாதிரி, உன் பிரச்சனையை விட என் பிரச்சனை பெருசா இருக்குன்னு சொல்ல வரேன்.
அப்படி என்ன பிரச்சனை? எதா இருந்தாலும் சொல்லுங்க, நான் முடிச்சு வைக்கேன்.
ஆ, எங்க அப்பா ஒரு கேள்வி கேட்டோன்னே தோட்டத்தை விட்டே ஓடி போயிட்டா நீ முடிச்சிருவியோ?
சரிக்கா சொல்லுங்கக்கா, என்னக்கா பிரச்சனை?
நெட்ட மாதிரி எங்க அப்பாவுக்கு நான் சூர்யா கூட பேசுறதே பிடிக்கல. நாங்க வண்டியில வந்து இறங்குனதை பார்த்துட்டே நின்றுருக்கா. சூர்யா போனோடனே என்னை வந்து சத்தம் போட்டாவ நெட்ட மாதிரி.
அப்படியாக்கா, என்னக்கா சொன்னவ?
அவன்கிட்ட என்னமோ பேசக்கூடாது, அவனை பார்க்கக்கூடாது, வீட்டில் யாரு கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாவ.
சரி அவ்வளோதானே. எந்த அப்பா அம்மா தான் யார் கூட வேணாலும் வண்டியில் போயிட்டு வான்னு சொல்லி விடுவாவே. இதெல்லாம் எல்லா அப்பா அம்மா சொல்கிறது தான்க்கா. அதுக்காக எல்லாம் சூர்யா கூட பேசாம தான் இருக்க முடியுமா, இல்லை வண்டியில தான் போகாம இருக்க முடியுமா சொல்லுங்க?
இல்லை நெட்ட மாதிரி, அவங்களுக்கு தெரிஞ்சிட்டல என்ன என்ன பண்ணாலும் சந்தேகம் தானே படுவாவே.
ஏக்கா தெரிஞ்சா தெரிஞ்சிட்டு போட்டு விடுங்கக்கா, என்னைக்குனாலும் தெரியாது தானே. தெரிஞ்சாதான் அடுத்த கட்டத்துக்கு போவோம்க்கா உங்க காதல் கதை.
இல்லை நெட்ட மாதிரி, எங்கள் அப்பா என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாவ.
ஏக்கா எல்லாரும் அப்பா அம்மாவும் பாசமாக தான் இருப்பாவ. எங்க அம்மையை தவிர மற்ற எல்லாரும் பாசமாக தான் இருப்பாவ.
இல்லை நெட்ட மாதிரி, மற்ற வீட்டில் எப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனால் எங்கள் அப்பா என்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பாவ. எங்கள் அம்மா என்ன ஏதாச்சும் சொன்னா கூட உடனே எங்கள் அம்மையை தான் யாசுவாவே.
ஆ
இன்னைக்கு அவியல என்கிட்ட கோவமா பேசிட்டாவ. எனக்கு எங்க அப்பாவை பார்க்கவே கஷ்டமா இருக்கு நெட்ட மாதிரி.
சரி ரைட்டு விடுங்க, அப்புறம் ரெண்டு நாளைக்கு பேசாம இருங்க, பார்க்காம இருங்க.
தோட்டத்துக்குலாம் போவேன், எப்படி பார்க்காம பேசாம இருக்க முடியும் நெட்ட மாதிரி? அதுவும் எனக்கு எங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும். வீட்டை பேசாம என்னால எப்படி இருக்க முடியும்?
சரோஜக்கா என்னக்கா இப்படி இருக்கிய? ஒரு பக்கம் பார்த்தா சூர்யா தான் முக்கியங்கிய, இன்னொரு பக்கம் பார்த்தா உங்க அப்பா அம்மா தான் முக்கியங்கிய. இந்த ரெண்டுலையும் எது ரொம்ப முக்கியம்னு முடிவெடுங்க.
எனக்கு ரெண்டுமே முக்கியம் தான்ல.
ஏக்கா இப்படி இருந்தேன்னு வச்சிடுங்க, ரெண்டுமே கஷ்டம்க்கா.
எதுக்கு இப்படி சொல்லியா நெட்ட மாதிரி?
சரோஜக்கா அப்பா அம்மானா அப்படிதான் இருப்பாவக்கா. நானும் ஆனந்தம் தெருவுலேயே ஓடனோன்னே எங்கள் அம்மா என்ன துரத்தி துரத்தி அடிச்சா. இப்போ பாருங்க மதியம் போனோடனே சோறு போட்டு கொண்டு வைக்கா. இதுதாக்கா பாசம், இதுதாக்கா அப்பா அம்மா.
நெட்ட மாதிரி அப்படின்னா நீ ஆனந்த தான் காதலிக்கிறியோ?
என்னக்கா இப்படி கேள்வி கேட்குறிய? ஒரு உதாரணத்துக்கு சொன்னேக்கா, அதுவும் அப்பா அம்மாக்காக தான் உதாரணம் சொன்னேன்.
நீ காதலை பத்தி பேசும்போது தானே சொன்னா.
ஏக்கா காமாலக்காரனுக்கு பார்க்கறதெல்லாம் மஞ்சையா தெரியுமா, அந்த மாதிரி இருக்குது. காதலிக்கவியலுக்கு மற்றவியலும் காதலிக்க எவ்வளோங்க நினப்பே தான் இருந்துட்டு இருக்கும் போல. நான் அப்படிலாம் இல்லைக்கா, அவனை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவன் என் பின்னாடி தான் சுற்றிக்கிட்டு தெரியும். அவன் காதலுக்கு நான் ஓகேலாம் சொல்ல மாட்டேன்.
அப்படின்னு உங்க மாமாவை கட்டிட்டு பாப்பறியோ?
ஏக்கா அதை பற்றிலாம் நான் முடிவே பண்ணலக்கா. அதை விடுங்கக்கா, உங்கள் கதைக்கு வாங்க. அப்புறம்க்கா சூர்யா கூட போனியல, என்னெல்லாம் சொன்னார், என்ன பண்ணாரு, எது வரைக்கும் போனியே, என்னெல்லாம் பேசுனியே, என்னெல்லாம் சாப்பிட்டிய, எல்லாத்தையும் கொஞ்சம் விலை வரையா சொல்லுங்க பாப்போம். நான் கொஞ்சம் உட்காந்துக்கிட்டுமா? ம் இப்போ ஆரம்பிங்க.
போப்ல சும்மா கேள்வியா கேப்பா.
ஏக்கா அவரை சொன்னோன்னு சிரிப்பு சிரிப்பா வருதா மூஞ்சில, வெக்கம் கூட வந்து எட்டி பார்க்குது. அப்போ என்னமோ இருக்கு, சொல்லுங்க சொல்லுங்க.
நெட்ட மாதிரி சும்மா பேசிட்டு இருந்துட்டு வந்தோம்.
அதான்க்கா கேட்க, எங்கெல்லாம் போனியே என்னெல்லாம் பண்ணியேன்னு கேட்டேன்.
நெட்ட மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டே பைக்கில் ரொம்ப தூரம் போனோம்.
ஆ
அப்புறம் ரெண்டு பேரும் ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம்.
ஆ அப்படியாக்கா, என்ன சாப்பிட்டிய?
அதுவா எனக்கு மீன் சாப்பாடு பிடிக்கும்னு சொன்னோன்னே சூர்யாவும் அதே சாப்பிட்டேன்னு சொல்லி சாப்பிட்டான்.
அப்படியாக்கா, எனக்கு ஒரு பார்சல் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
நெட்ட மாதிரி வாங்கிட்டு வரலையே.
போங்கக்கா, இப்படி பண்ணிட்டீங்களக்கா. எனக்கு தான் மீன் சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். இப்போ சொல்லி கேட்டுக்கிடுங்க, அடுத்த தடவை எனக்கு சேர்த்து வாங்கிட்டு வரணும்.
ம் சரி பிள.
அப்புறம் வேற என்னலக்கா சாப்பிட்டிய?
ம் ஜூஸ் குடித்தோம்.
ஆ என்ன ஜூஸுக்கா?
பைனாப்பிள்.
அப்படியா, அது உங்களுக்கு பிடிக்குமா அவருக்கு பிடிக்குமாமா?
எனக்கு தான் பிடிக்குமான்னு கேட்டா நான் அவனுக்கு பிடிச்சதை வாங்க சொன்னேன்.
ஆ வேற என்னலக்கா?
வேற அவ்வளோதான் பிள, வீட்டுக்கு போகலான்னு வந்துட்டோம்.
ஏக்கா இவ்வளவு தானே, இதுக்கு தான் காலையில இருந்து மதியம் வரைக்கும் போனிய போல்க.
நாங்கள் முதல்ல பீச்சில் போய் உட்காந்து பேசிட்டு இருந்தோம் நெட்ட மாதிரி.
அப்படியா, என்னலாக்கா சொன்னாரு?
நெட்ட மாதிரி சும்மா நிறைய பேசிட்டு இருந்தோம், அதெல்லாம் ஞாபகத்துல இல்லை நெட்ட மாதிரி. அவன் பேச ஆரம்பிச்சாலே நான் அவன் முகத்தையே பார்ப்பேன், அதனால அவன் பேசுறதே மறந்து போயிடும்.
ஓஹோ, நாங்க காதலர்கள் அதனால இப்படிதான் இருப்போம்னு சொல்றிய.
இல்லை நெட்ட மாதிரி உண்மையாக தான் சொல்கிறேன். சூர்யா நிறைய பேசுவான்.
சரிக்கா, வேற என்னெல்லாம் நடந்துச்சு?
அவன் நீ I love சொல்ல சொல்லி கேட்ட நெட்ட மாதிரி.
ஆ சொன்னீங்களா?
ம் நான் பிறவு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லவே முடியலை.
என்னக்கா பிறவு சொல்லியேன்னு சொல்லிக்க, அது என்ன பொங்கல் வாழ்த்தா? அதெல்லாம் அந்தந்த நேரத்தில் சொல்லி விட்டுருவனுக்கா, அவருக்கும் கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும்ல.
நெட்ட மாதிரி அதுக்கு பிறகு கொண்டு இறக்கி விட்டான்லாம் சொன்னேன். அப்போதான் எங்கள் அப்பா கரெக்டாக வந்துட்டாவ.
ஐயோ
சூர்யாக்கு கேட்டுச்சா என்னன்னு தெரியல, ஆனா லேசா திரும்பி பார்த்தான்.
அப்போ ரைட்டு, உங்க அப்பா காதில் தான் விழுந்திருக்கு. அவர் கேட்கும்போது அங்கேயே சொல்லியிருந்தேல இந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
நெட்ட மாதிரி அவன் முகத்தை பார்த்து சொல்லதுக்கு எனக்கு வெக்க வெக்கமா இருந்துச்சுப்ல. அதனால தான் அவன் போன பிறகு சொன்னேன்.
சரிக்கா, அப்புறம் என்ன நடந்துச்சு?
நெட்ட மாதிரி அதுக்கு பிறகு சூர்யா எனக்கு ஒரு போன் வாங்கி தந்தான்.
ஆ, போன் கடைக்கு போனீங்களோ?
இல்ல பிள்ள, எனக்கு தரதுக்காகவே அவன் அங்கிருந்து வரும்போதே வாங்கிட்டு வந்திருக்கான்.
அப்படியாக்கா, போனை எடுக்க பார்ப்போம்.
அந்த போனோட விலை எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோக்கா?
நெட்ட மாதிரி அந்த போனோட விலை ஒன்னே கால் லட்சமா.
ஏ அம்மா, அவ்வளோவா? என்னமோ சொந்த வீடு வாங்கின மாதிரி வேலை சொல்லிட்டு இருக்கியே.
ஆமா பிள்ள, அவ்வளோ ரூபா கொடுத்து தான் வாங்கிட்டு வந்திருக்கான்.
சரோஜுக்கு உங்க அப்பா தர சம்பளத்துக்கு நல்லா அந்த மாதிரி ஒரு போனை நினச்சி கூட பார்க்க முடியாது. கண்ணாலேயே வாழ்க்கையில பார்த்துக்கிட முடியாது. முதல்ல அந்த போனை எடுத்துட்டு வாங்கக்கா, தொட்டு கும்பிட்டுக்கிட்டே. என்னக்கா சிரிக்கிறிய? எடுத்துட்டு வாங்கக்கா, விலை உயர்ந்த போன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
நெட்ட மாதிரி அந்த போனை எனக்கு வாங்கி தந்தானா?
ஏ
அதே பிறகு அவனே எடுத்துட்டு போயிட்டான்.
என்னக்கா சொல்றிய? வாங்கி தந்தாருங்கிறியா, அப்புறம் எடுத்துட்டு போயிட்டாருங்கிறியா, உங்களுக்குங்கிறிய? அவருக்கு வாங்கினதை உங்க கையில தந்துட்டு வாங்கினாரா?
இல்ல நெட்ட மாதிரி எனக்கு தான் வாங்கிட்டு வந்தான். வண்டியில உட்காந்துருக்கும் போது அவன்கிட்ட கொடுத்தானா வண்டியில வச்சிருந்தான். என்னைய கொண்டு இறக்கி விட்டுட்டு அதை மறந்து போயிட்டான் நெட்ட மாதிரி தராம.
ஐயையோ, சரிக்கா, அப்படின்னு அவருக்கு போன் போடட்டுமா?
வேண்டாம் நெட்ட மாதிரி, அவன் வண்டி ஏறினாலும் ஏறிப்பான். அந்த போன் என்கிட்ட இருந்தாலும் எங்க வீட்டுல யாராவது பார்த்தா யாசுவாவல்ல, அதனால அவனே கொண்டு போட்டான் நெட்ட மாதிரி. சத்தமா சத்தமா. என்னம்மா? சத்தமா முட்டை போண்டா செஞ்சுக்கிட்டே வந்து சாப்பிடுவா. ஐ, முட்டை போண்டாவா?
ஐ, முட்டை போட்டவ எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
சரி, அப்புறம் ரெண்டு பேரும் ஓடியாங்க ஓடியாங்க.
ஆ, அந்த வாரமா.